2026 தேர்தல் நெருங்கிட்டு வர்றதுனால தமிழகத்தில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் தமிழகத்தில் பரபரப்பான கள வேலையில் இறங்கிட்டு வராங்க. அப்படித்தான் திமுக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டம் மூலமாக அரசு சேவைகளை மக்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் மதுரை உசிலம்பட்டி பள்ளி மாணவர்களுக்கு பாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த திட்டத்துக்காக மக்களை நேரடியாக சந்திக்கணும்னு நினச்ச தமிழக அரசு பள்ளியில் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. அதுவும் அரசு பள்ளியில். ஆனால் அரசு பள்ளியில் இருந்த பள்ளி மாணவர்கள் எல்லாரையுமே மரத்தடியில் அமர வச்சுருக்காங்க. வகுப்புகளும் சரியாக நடக்கலை. மாணவர்களும் மரத்தடியில் ரொம்ப அசௌகரியமான நிலையில் அமர வைக்கப்பட்டிருக்காங்க. அரசு பள்ளி பில்டிங்கை எடுத்துட்டு அரசு பள்ளியோட ப்ராப்பர்ட்டிஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் அமர வேண்டிய பள்ளி மாணவர்கள் மண் தரையில் மரத்தடியில் தான் அமரணுமா அப்படின்ற கேள்வி தான் இப்போ எழுது.
இந்த ஸ்கூல் தான் எல்லாமே செய்யுது. இந்த பிள்ளைங்க இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஊருக்கு நல்லா செய்யணும்னா நாங்க செய்யறதை செய்யணும். இல்லைன்னா கூட்டிட்டு போங்க. ஏன் பிள்ளை எங்கேயோ படிக்க.